Hello friends, welcome back to my channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய வீடியோஸ் என்ன அப்படின்னாக்கல, அரப்பு மோர் கரைசல் அப்படின்னு சொல்லிட்டு இயற்கையாக நாம் ஒரு வளர்ச்சி ஊக்கியை வந்து எப்படி வந்து நம்ம தயார் செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்குறோம். ஸோ இதுனா தமிழ்நாடு agriculture யூனிவர்சிட்டி மூலிமா ஒரு அங்கீகரிக்கப்பட்ட இயற்கை கரைசலாக தான் வந்து நம்ம சொல்கிறோம் இப்போ. ஸோ இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து என்ன என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கும்போது, முதல்ல வந்து நம்ம எடுத்துக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா 10 லிட்டர் வந்து அளவுடைய மோர் வந்து நம்ம எடுத்துக்கிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா வெண்ணெய் எடுக்கப்பட்ட மோராக இருக்கணும். அப்போ தான் நல்லா வந்து புளிக்கும், நல்லா வந்து ஃபெர்மெண்டேஷன் ஆகும். அதில் நிறைய நுண்ணுயிர்கள் வந்து பெருக ஆரம்பிக்கும். ஸோ வந்து நீங்கள் 10 லிட்டர் வந்து புளிச்ச இது வெண்ணெய் எடுக்கப்பட்ட மோர் வந்து எடுத்துக்காங்க. அதில் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 1 லிட்டர் அளவுடைய இளநீர் வந்து எடுத்துக்காங்க, டெண்டர் கோகோனட் எடுத்துக்காங்க. ஸோ மூன்றாவதாக வந்து நம்மளுக்கு தேவையான பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா 500 கிராம் அளவுடைய நம்ம அரப்பு இலைத்தூள் பவுடர் வந்து எடுத்துக்காங்க. ஸோ அரப்பு இலைத்தூள் பவுடர் வந்து இப்போ உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னாக்கில், ஃப்ரெஷ்ஷான இலை உங்களுக்கு எங்கேயாச்சும் லோக்கலில் கிடைச்சிச்சனாக்கில் ஒரு 2 கிலோ அரப்பு இலைகள் வந்து எடுத்துக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம உசில மர இலை அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க தமிழில். உங்களுக்கு லோக்கலில் பார்த்திங்கன்னா தெரியும், இந்த மாதிரி பூ பூத்துருக்கும். கொஞ்சம் ஃபாரஸ்ட் சைடு தான் இந்த மரம் வந்து கிடைக்கும் உங்களுக்கு. மேக்ஸிமம் வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து கிடைக்கிறது கொஞ்சம் ரேராக இருக்கும், எல்லா இடத்துலையுமே வந்து கிடைக்காது. அதனால் வந்து நீங்கள் நாட்டு மருந்து கடைக்கு போனீங்கன்னாலே இந்த மாதிரி அரப்பு இலைத்தூள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னாக்கில் கடை கொடுப்பாங்க. அந்த பவுட்ரு வந்து ஒரு 1/2 கிலோ வந்து எடுத்துக்காங்க. ஸோ மூணாவதாக முடிஞ்சு, நாலாவதாக வந்து பார்த்திங்கன்னா வெல்லம் வந்து 1 கிலோ வந்து நாட்டு சர்க்கரை வந்து எடுத்துக்காங்க. இது எதுக்காக அப்படின்ற போது இது வந்து நல்ல ஒரு ஃபெர்மெண்டேஷனும் அதிகப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் அந்த நுண்ணுயிர்களுக்கு வந்து ஒரு உணவாக கிடைக்கும். ஒரு இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்மளுக்கு இப்போ நல்ல ஒரு ஃபெர்மெண்டேஷன் ப்ராசஸ் அதிகம் பண்ணுறதுக்கான ஒரு இதுக்காக தான் வெல்லம் வந்து நம்ம சேர்க்குறோம். 3, 4, அஞ்சாவதாக வந்து நம்ம எடுத்துருக்கக்கூடிய பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா 1/2 கிலோ அளவுடைய பழ கழிவுகள் எல்லாமே, எல்லா ஃப்ரூட் மிக்சர்னுடைய கழிவுகள் இருக்குது இல்லைங்களா, அதை எடுத்துக்காங்க. அப்படி கிடைக்கல அப்படின்னாக்கில் ஒரு ஜூஸ் வந்து 1 லிட்டர் அளவுடைய ஜூஸ், பழத்தினுடைய ஜூஸ் நீங்கள் எடுக்கிற போது 1/2 கிலோ பவுட்ரு அரப்பிலைத்தூள் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைனாக்கில் நீங்கள் பழமாக எடுக்கிறீங்க அப்படின்னாக்கில் இந்த ஃப்ரெஷ் லீஃப் எடுக்கிற போது தான் பழம் எடுக்கணும். ஏன்னா அது ரெண்டுத்தையும் ஒரு பையில் ஒரு வலையில் போட்டு அந்த நம்ம மோரில் வந்து ஊற வச்சிட்டிங்கனாக்கில் அந்த இலையினுடைய சாறும் அந்த பழத்தினுடைய சாறும் ஒரு 7 நாளைக்கு அந்த எசென்சியல் இறங்கிக்கிட்டே இருக்கும். ஸோ அப்படி நீங்கள் இலை எடுக்க முடியலனாக்கெல்லாம் ஒரு லிட்டரு பழசாறுகள் வந்து எடுத்துக்காங்க, ஜூஸ் எடுத்துக்காங்க. 1/2 கிலோ வந்து பார்த்தீங்கன்னா அரப்பு இலைத்தூள் எடுத்துக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து தனித்தனியாக அரப்பு இலைத்தூளை நல்லா வந்து 1 லிட்டரில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கரைச்சிருங்க. அதை நல்லா கரையணும், ஏன்னா சீக்கிரம் வந்து கரையாது. அதை கரைச்சி வச்சுக்கின்னு அதே மாதிரி மோரும் 10 லிட்டர் மோர், இளநீர் இது ரெண்டத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கின்னு வெல்லத்தை தனியாக நல்லா தூள் பண்ணி அந்த மோருக்குள்ளே போட்டுருங்க. ஸோ இதை வந்து நிழல் பாங்கான இடத்துல ஒரு மேலே துணி கட்டி நார்மலாக நம்ம செய்யக்கூடிய இயற்கையாக செய்யக்கூடிய ப்ராசஸ் மாதிரி தான் அதே மாதிரி கட்டி வச்சுருங்க. எல்லாத்தையும் அந்த ஜூஸு, இந்த அரப்பு இலை தூள் எல்லாத்தையும் அதிலே போட்டு நல்லா வச்சுட்டு அதுக்குள்ளே ஒரு சின்ன ஒரு குச்சி வச்சு விட்டுருங்க. அது வந்து காலை மாலை நீங்கள் நல்லா ரொட்டேட் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்போ அதே மாதிரி 7 நாள் வந்து இதுக்கான ப்ராசஸை வந்து நீங்கள் செஞ்சுட்டு இருங்க. காலை மாலை ரொட்டேட் நல்லா கலக்கி விட்டுட்டு இருங்க. ஸோ அதுக்கப்புறம் 7வது நாள் எடுத்து இந்த 10 லிட்டர் கலவையை வந்து நம்ம 1 லிட்டர் கலவை எடுத்துக்கின்னு 10 லிட்டர் தண்ணியோட மிக்ஸ் பண்ணி அதை வந்து செடிகளுக்கு மேலே வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணணும். மேலே தெளிக்கிற போது என்னென்ன பெனிஃபிட்ஸ் அடையலாம் அப்படின்னாக்கல, இதை வந்து நம்ம தெளிக்கிற போது பொதுவாகவே வந்து வெயில் டைமில் வந்து ஸ்ப்ரே பண்ணக்கூடாது. காலையில் ஸ்ப்ரே பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ஈவினிங் மாலை நேரத்தில் ஸ்ப்ரே பண்ணுறது நல்ல ஒரு ரிசல்ட், எஃபெக்டிவான ரிசல்ட் கொடுங்க. ஏன்னா நைட்டில் வந்து அந்த செடிகள் வந்து அந்த ஹார்மோன்ஸை வந்து நல்லா தூண்டி விடுறதுக்கான வேலைகள் நல்லா இருக்கும். கிளைமேட் அதுக்கு ஃபேவரபுளான கிளைமேட் இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம தெளிக்கும் போது என்னென்ன பயன்கள் வந்து செடியில் அடையலாம் அப்படின்னாக்கல, ஒரு நேச்சுரலான வளர்ச்சி ஊக்கியாக வந்து செயல்படும். பொதுவாக இதை வந்து எல்லா பயிர்களுக்கும் அடிக்கிறதை விட பூக்கள் பூக்கக்கூடிய பயிர்களுக்கு, அதாவது பூ வகை பயிர்களுக்கு வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுறது நல்ல எஃபெக்டிவான ரிசல்ட் இருக்கும். நார்மலாக குண்டு மல்லி, மல்லி, ரோஸு, சாமந்தி, சம்பங்கி பூ, இந்த மாதிரி பூ வகை பயிர்களுக்கு வந்து நீங்கள் எல்லா வகையான பூ வகை பயிர்களுக்கும் பயன்படுத்தலாம். அது மாதிரி பயன்படுத்தும் போது நார்மலாக வரக்கூடிய மொட்டுக்களின் எண்ணிக்கையை விட அதிகமான மொட்டுக்களினுடைய எண்ணிக்கை பெருகும். சாதாரணமாக ஒரு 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 சென்ட்டில் வந்து 1 கிலோ பூ அறுக்கிறோம் அப்படின்னாக்கில் அது வந்து ஒரு 2 கிலோ பூவாக வந்து அதிகம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ ஒரு நேச்சுரல் வளர்ச்சி ஊக்கியாக செயல்படும். அது நேச்சுரல் பெஸ்ட் கண்ட்ரோல், பூச்சி விரட்டியாகவும் இது வந்து செயல்படும். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து நம்ம இந்த அரப்பு இலைத்தூளெல்லாம் நம்ம சேர்த்துங்கிறதுனால ஒரு நேச்சுரல் ஃபங்கிசைடாகவும் ஒரு பூஞ்சைகள் வரவிடாமலும் பாதுகாத்து வச்சுக்கும் செடிகளை. சரிங்களா? நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு 25% பூச்சி விரட்டியாகவும் 75% வளர்ச்சி ஊக்கியாகவும் இது செயல்படுறதுனால கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பூச்சி மருந்தும் ஸ்ப்ரே பண்ண தேவையில்ல, வளர்ச்சி ஊக்கியும் தனியாக ஸ்ப்ரே பண்ண தேவையில்ல. இது மட்டும் நீங்கள் வீக்லி ஒரு 10 டேஸ்க்கு ஒன்ஸ் நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணிட்டு வந்தீங்கன்னா நல்ல எஃபெக்டிவான ரிசல்ட் இருக்கும். பட் இதை வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுற போது இதை ஸ்ப்ரே பண்ணிவிட்டு கீழேயோ இல்லை மேலேயோ வந்து பார்த்திங்கன்னா மீன் அமில கரைசல், பஞ்சகாவிய கரைசல் வந்து கண்டிப்பாக கொடுக்கணும். ஏன்னா இது வந்து நார்மலாக பூக்கக்கூடிய பூக்களினுடைய அளவை விட அதிகமாக பூக்குது இல்லைங்களா? அப்போ அந்த செடிக்கு நிறைய எனர்ஜி வந்து தேவைப்படும். இது என்ன பண்ணுன்னா ஒரு அந்த பட் ஃபார்மேஷனை தான் அதிகம் பண்ணிவிடுமே தவிர எனர்ஜி வந்து கொடுக்காது, அவ்வளோவா எனர்ஜி கொடுக்காது. ஸோ அதுக்காக நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னாக்கில் மீன் அமில கரைசல், அப்படி இல்லைனாக்கள் பஞ்சகாவியா ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டேங்க்குக்கு நான் 100 ml போட்டு ஸ்ப்ரே பண்ணிடுங்க. நல்லா மேலே ஸ்ப்ரே பண்ணிடுங்க. அப்படி பண்ணுற போது இந்த பட்ஸும் வரும், அதுக்கு தேவையான எனர்ஜியும் நம்ம கொடுத்துரும். அப்படின்ற போது பூவினுடைய சைஸ் நல்லா வரும், குவாலிட்டி நல்லா வரும். ஸோ இந்த மாதிரி வந்து பூக்கள் குண்டு மல்லி செடிக்கு, மல்லி செடிக்கு இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணி பாருங்கள். நல்லா அருமையான ரிசல்ட் இருக்கும். ஸோ யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you farmers.